Hi friends, welcome to positive Pavan. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த மூக்கில் வந்து நல்லா அப்படியே புள்ளி புள்ளியாக ஒயிட் கலர்லேயும் பிளாக் கலர்லேயும் இருக்கும். பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ். அதை வந்து நம்ம எப்படி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேர் என்ன தப்பு செய்வாங்கன்னா, குளிச்சுட்டு வந்தோடனே டவல் வச்சு அந்த இடத்த நல்லா அப்படி தேய்ச்சிருவாங்க. தேய்ச்சி அதை அந்த நேரத்துக்கு எடுக்கிறோன்னு சொல்லிட்டு அதை நல்லா தேய்ச்சி விட்டு எடுத்து க்ளீன் பண்ணுறாங்க. அது காலப்போக்கில் என்ன ஆகும்னா, ரெண்டு சைடுமே பிளாக் கலரில் அப்படியே தடிமனான தோலாக மாறிடும். ரொம்ப திக்காயிடும். ஒரு மாதிரி பிளாக் கலர் கோடு கூட இந்த மூக்கு சைட்லேயும் அப்படியே பிளாக் ஆகிடும். அது வந்து அதுக்கப்புறம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். இது நம்ம ஃபேஷியல் வந்து மாதம் மாதம் பண்ணுறதுனால அது வந்து நம்ம ரிமூவ் பண்ண முடியும். எப்படின்னா, நம்ம ஃபேஷியல் பண்ணுறப்ப நமக்கு ஸ்டீம் கொடுப்பாங்க, அதெல்லாம் மெல்ட் ஆகும். இந்த மாதிரி ஒரு நீடில், இது வந்து ஒரு 30 ரூபாய் தான் இந்த நீடில். இதை வந்து நீங்கள் கூட பண்ணலாம் வீட்டில். ஸ்டீமர் நம்ம ஆவி பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆவி பிடிக்கிற மாதிரி அந்த ஆவியில் அந்த மூக்கை காட்டிடணும். காட்டுறப்ப அதெல்லாம் கொஞ்சம் நமக்கு மெல்ட் ஆகிடும். இந்த மாதிரி நீடில் வச்சு இப்படி எடுக்கணும். அதாவது இப்போ இங்கே தான் பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் இருக்குன்னா கரெக்டாக அதை பாருங்க, இப்படி வச்சு அதை வந்து ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பேக் ஒன்று போடணும், ஏதாவது ஒரு பேக் ஒன்று போடணும். அந்த மாதிரி பார்லரில் வந்து செய்வாங்க. சரி, அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வீட்டில் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, அரிசி மாவு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உண்மையாலே சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். நானே இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை, இல்லை எனக்கு இல்லை மூக்கில் வந்து அந்த மாதிரி கிளம்புது அப்படின்னு சொன்னாலே வருது அப்படின்னு வர ஆரம்பிச்சிருச்சுனாலே நான் இதை போட்டுருவேன். இது வந்து நமக்கு நிறைய டெட் செல்ஸ் இருந்தால் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடும். சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தயிர் விட்டுக்கிறேன். நான் பேக்கெட் தயிர் தான் வாங்கியிருக்கேன். இதை வந்து கொஞ்சம் நம்ம கலக்கிக்கலாம், பேஸ்ட் மாதிரி. இது வந்து நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக கூட போடலாம், நீங்கள் வந்து மூக்குக்கு மட்டும் போடலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். இந்த மாதிரி கலந்துட்டு நான் காலையிலேயே போட்டு வாஷ் பண்ணிட்டேன். போன வாரமும் பண்ணேன், அதனால எனக்கு இல்லை. இது வந்து நல்ல ஸ்க்ரப்பாக உங்களுக்கு வந்து செயல்படும். நல்லா ரொட்டேட் பண்ணி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் இதை போட்டு நல்லா தேய்ச்சிக்காங்க. இந்த மூக்குத்தி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அங்கெல்லாம் அதிகமாக இருக்கும். மூக்கு இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு இதை வந்து நம்ம வாஷ் பண்ணிடலாம். காமெடியாக இருக்குது. நமக்கு இந்த பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு டெட் செல்ஸ் அதிகமாக படிஞ்சதுனாலையும் நமக்கு வந்து கொழுப்பு கொஞ்சம் மூக்காண்டெல்லாம் அதிகமாக சுரக்கிறதுனாலையும் நமக்கு வந்து இந்த ப்ராப்ளம் வருது.
மாதத்துக்கு ஒரு முறை ஃபேஷியல் பண்ணால் இதெல்லாம் நமக்கு வந்து கண்டிப்பாக இதெல்லாம் இந்த பிரச்சனைலாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா பார்லர் போய் ஃபேஷியல் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு டைம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அரிசி மாவு அப்படி இல்லைன்னா ரவை உங்களோட ஆப்ஷனல் தான். இது ரெண்டில் ஏதாவது ஒரு ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் கூட போதும். உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக போட்டு நீங்கள் ஸ்க்ரப் பண்ண போகிறீங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்துங்க. இல்லை மூக்குக்கு இந்த வாய் கீழே மட்டும் தான் எனக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தயிர் வந்து இந்த மாதிரி பேஸ்ட் ஆகிற அளவுக்கு கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். ஒரு 2 ஸ்பூன் போட்டாலே போதும். அந்த மாதிரி தயிரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூக்கில் போட்டு நல்லா ரொட்டேட் பண்ணி ஸ்க்ரப் பண்ணுங்கள். பண்ணுறப்ப நமக்கு அந்த பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிடும். இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது வந்து ஈஸியாக க்யூர் ஆகிடும். நீங்கள் டவல் போட்டு துடைக்கிறதுனால அது வந்து போக போகிறதில்ல, அந்த நேரத்துக்கு போகும். ஆனால் உங்கள் ஸ்கின்னு வந்து பிளாக் ஆகிடும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். positive pavan சேனலுக்கு மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பாய்.